நான் முந்தின காணொலியிலெல்லாம் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த 390 வகையான குட்டி சாத்தான் இருக்காங்க இல்லையா, அவங்கள நீங்கள் சித்து எடுக்கணும், கண்ணால் பார்க்கணும் அப்படின்னா சாதாரண கண்ணால் பார்க்க முடியாது. அப்போ தேவாங்கோட கண்ணீரை உங்களோட கண்ணில் விட்டுக்கிட்டு பார்த்தீங்கன்னா குட்டி சாத்தான் தெரிவார்னு சொல்லி நான் காணொலி பதிவிட்டிருக்கேன். அது உண்மையும் கூட. நான் குட்டி சாத்தான் சித்து எடுக்கும் பொழுது இப்போ ஒரு தேவாங்க பிடிச்சிக்கிட்டு வந்து சாயந்தர நேரம் அதோட 2 கண்ணுலையும் பஞ்சு வைப்பாங்க. காலையில் எடுத்து புளிஞ்சா கொஞ்சம் போல் தண்ணி வரும். இதே மாதிரி ஒரு 10 நாளைக்கு அதை சேகரம் பண்ணணும். திரும்ப கொண்டு போய் அதை காட்டில் விட்டுறணும். எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. அதை அந்த கண்ணீரை நிறைய மாடுங்க மேயுது இல்லை, மந்தைன்னு சொல்லுவோம்.
ஆமா.
நிறைய மாடுங்க, இப்போ உங்கள் மாடு எங்கள் மாடு எங்கள் மாடெல்லாம் வாங்கிட்டு போய் வளர்ப்பாங்க.
ஆமா.
ஒரு 3 மாதம் நம்ம அதுக்கு பணம் கட்டணும். அந்த மாடெல்லாம் சாயந்தரமாக கொண்டாந்து ஒரு இடத்துல அடைச்சிருவாங்க. அந்த இடத்துக்கு போய் இந்த குட்டி சாத்தானோட மந்திரத்தை சொல்லி முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா, கிஸ்மிஸ் பழம்னு சொல்லுவோம், இதெல்லாம் கீழே போட்டுட்டு நல்லா ஆத்மார்த்தமாக மந்திரம் சொல்லிக்கிட்டு இந்த தேவாங்கோட கண்ணீரை தன்னுடைய 2 கண்ணுலையும் விட்டுக்கிட்டு அந்த மந்தையில் பார்த்தோம்னா ஏதேனும் ஒரு மாட்டில் கொம்புக்கு இடையில உட்காந்துருப்பார். தெய்வத்தை பார்க்க முடியும் தேவாங்கு கண்ணீர் இருந்தால். அதை தான் காந்தாரா படத்தில் ஒளிமறைவு இல்லாமல் காமிச்சாங்க. தேவாங்கு ரொம்ப முக்கியம், மாந்திரிகம் இருக்குது, குலதெய்வம் இருக்குது, எல்லை தெய்வம் இருக்குது, தேவாங்கு இருக்குது, நிறைய காமிச்சாங்க. அதில் தேவாங்க வந்து கூட்டம் கூட்டமாக காமிச்சாங்க.
ம். கூட்ட கூட்டமா இருக்கும்.
அதனால தான் உங்களுக்கு முதல் பார்ட்டும் ரெண்டாவது பார்ட்டும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிச்சு, மிகப்பெரிய வசூல் சாதனை படைச்சிச்சு.